முன்னவனே யானை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்றாள் சரண். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்பார் தமக்கு. மூவிரு முகங்கள் போற்றி முகம்பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி அன்னார் சேவலும் மயிலும் போற்றி திருக்கை வேல் போற்றி போற்றி. maha sivarathiri விரதத்தை நாம் எல்லோரும் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த maha sivarathiri விரதத்தை பற்றி பேசணும்னா 48 நாள் பேசலாம், அவ்வளோ விஷயம் இருக்கு. ஆனால் ஒரு மணி நேரத்தில் பேசணும், பாடணும், அதோட நிகழ்ச்சியையும் முடிக்கணும். எல்லோரும் கண் விழித்து சிவனுடைய நாமத்தை இடையறாது சொல்லிக்கொண்டே இருக்கும். உண்மையாகவே சொல்லப்போனால் இது சிவனுக்குரிய விழா மட்டுமல்ல, சிவனுக்குரிய விரதம் மட்டுமல்ல. சிவனை நோக்கி இந்த விரதத்தை மேற்கொள்ளும்படி நம்மை பணித்தவள் யாரு? அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்பாள். ஆக இது அம்பாளுக்கும் உரிய அற்புதமான விழா தான். அம்பாள் சொல்லலைன்னா இந்த விரதம் நமக்கு தெரிஞ்சே இருக்காது. மிகப்பெரிய ஒரு பிரளயம். அந்த பிரளயத்தில் உலகத்தினுடைய உயிர்கள் எல்லாம் சிவனிடம் சென்று ஒடுங்கியது. எல்லா ஜீவராசிகளும் சிவனிடம் சென்று ஒடுங்கியது. எங்கேயுமே புல் பூண்டுகள் கூட இல்லை. அம்பாளும் சிவனும் மட்டும்தான் இருந்தாங்க பிரளயத்துக்கு பிறகு. இந்த குழந்தைகள் இல்லாத இந்த உலகத்தை அம்பாளால் பார்க்க முடியல. வீட்டிலே குழந்தைகள் இல்லைன்னு வைங்க, நமக்கு நிம்மதி இருக்கா? இல்லை. இந்த குழந்தைகள் எவ்வளவு அட்டகாசம் பண்ணாலும் குழந்தைகள் அங்கும் இங்குமாக ஓடி விளையாண்டாதான் மகிழ்ச்சி. இப்போ அந்த உலகமே வெறுமையாக இருக்கு. அம்பாள் எப்படி பொறுத்து கொள்வாள்? குழந்தை இல்லாத அந்த உலகத்தை என்னால் பார்க்க முடியலன்னா. ஏன்னா எல்லா ஜீவராசிகள் மீது அளவு கடந்த நேசம் கொண்டவள் அம்பாள். அதனாலதான் அபிராமி பட்டர் அவளை பாடுகிறார். வாடாமலே உயிரெனும் பயிர் தழைத்தோங்கி வர அருள்மழை பொழிந்தும் இன்ப வாரதியிலே நின்னதன் அன்பனும் சிறகாலே வருந்தாமலே அணைத்து கோடாமல் வளர்ச்சித்தரும்பு முதல் குஞ்சரக் கூட்டம் முதலான ஜீவகோடிகள் தமக்கு புசிக்கும் புசிப்பினை குறையாமலே கொடுத்து நீடாழி உலகங்கள் யாவையும் நேயத்தே நின்னு தர பந்தி பூக்கும் நின்மலி அகிலங்களுக்கு அன்னை என்றோதும் நீலி என்றோதுவாரோ. ஆடாய நான்மறையின் வாழ்வியால் ஓங்கு புகழ் ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே என்று பட்டர் பாடினார். இந்த உலகத்தில் உயிர்களுடைய நடமாட்டம் இல்லைன்னொன்னு அம்பாள் மிகுந்த கவலைக்கு ஆளானாள். மீண்டும் உயிர்கள் இந்த மண்ணுக்கு வர வேண்டும், ஈரேழு புவனமும் தோன்ற வேண்டும் என்பதற்காக அம்பாள் கடுமையான தவத்தை செய்தாள் சிவனை நோக்கி. அவள் தவம் செய்த நாள்தான் மிக அழகான மாசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை சதுர்தசி என்று பார்க்கிறோம். இந்த மாசி மாத தேய்பிறை சதுர்தசியில தானே இந்த maha sivarathiri விழாவை நாம் வழிபாடு செய்கிறோம். அம்பாள் வழிபாடு செய்த பிறகு இறைவனுடைய கருணையால் ஜீவராசிகள் அத்தனையும் உலகத்திலே உலா வந்தது. ஈரேழு புவனங்களையும் எம்பெருமான் sivan மீண்டும் படைத்து காட்டினான். அந்த நாள்தான் மிக அழகான இந்த maha sivarathiri நாள். அப்ப அம்பாள் சிவனை பார்த்து சொன்னாள், ஐயா உன்னை பார்த்து உன்னை நினைத்து நான் தவம் செய்தேனே, மீண்டும் ஈரேழு புவனங்கள் தோன்ற வேண்டும் என்றும் உயிர்கள் எல்லாம் உலா வர வேண்டும் என்று உங்களை நோக்கி நான் தவம் செய்தேனே, இந்த நாள் அதாவது மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசியிலே உலகத்தில் வாழக்கூடிய மானுடர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகளும் உன்னை நோக்கி தவம் செய்வார்களே ஆனால், உன்னை நோக்கி கண் விழித்து தவம் செய்வார்களே ஆனால் முழுமையான சேமத்தை அவர்கள் பெற முடியும் என்று அம்பாள் மிக அழகாக வாக்கு கொடுத்தாள். அதனாலதான் அந்த maha sivarathiri விரதத்தை அம்பாள் வழிகாட்டியதின் பேரில் நாம் சிவனை நோக்கி வழிபாடு செய்கிறோம். அம்பாளை தொடர்ந்து சனகாதி முனிவர்கள் இந்த sivarathiri விழாவை அனுஷ்டித்தார்கள். அம்பாளை தொடர்ந்து நந்தியம்பெருமான் இந்த sivarathiri விரதத்தை அனுஷ்டித்தார். நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம், sivarathiri விழாவில் தூங்காமல் இருக்கணும், தூங்காமல் இருக்கிறதுக்கு அப்படியே சுக்கு தண்ணியை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டே வரணும், அப்பப்போ தூங்காமல் இருக்கிறதுக்கு சுட சுட காஃபி வேணுமா, டீ வேணுமா, பாவம் பிடிக்கும்.
காஃபி வேணும், டீ வேணும், சுக்கு தண்ணி வேணும், இதெல்லாம் இப்போ நம்ம கண்டுபிடிச்சது தான். ஒரு காலத்தில் இந்த sivarathiri விரதம் நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க தெரியுமா? பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருந்தாங்க. இன்னைக்கு சனிக்கிழமை இந்த விரதம், அதுவும் இன்னைக்கு ரொம்ப ரெட்டிப்பு சிறப்பு. இந்த மகா சிவராத்திரிக்கு என்ன பேர் தெரியுமா? இந்த 2023 இன்னைக்கு மகா sivarathiri விழாவை அனுஷ்டிக்கிறோமே, இதுக்கு என்ன பேர் தெரியுமா? கௌரி சங்கர சம்மேளன sivarathiri என்று பேர். ஏன் கௌரி சங்கர சம்மேளன sivarathiri என்று சொன்னால், இன்னைக்கு தான் சனி மகா பிரதோஷத்தையும் அனுஷ்டிக்கிறோம், இன்னைக்கு தான் மகா சிவராத்திரியும் அனுஷ்டிக்கிறோம். இன்னைக்கு சாயங்காலம் 5:58 வரைக்கும் திரியோதசி, 5:58 வரைக்கும் திரியோதசி மகா சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷம். சனியினுடைய கொடுமைகளை எல்லாம் நிற்கிறோம். கோடான கோடி கடன் இருந்தாலும் இன்னைக்கு சனி மகா பிரதோஷத்தை கடைபிடிச்சா கடன் நீங்கி போகும், கொடிய நோயானது நீங்கி போகும். இந்த சனி மகா பிரதோஷமும் சிவராத்திரியும் ஒரே நாளில் வருது பாருங்க, அதுக்கு பேர் தான் கௌரி சங்கர சம்மேளன sivarathiri. 5:58 வரைக்கும் திரியோதசி, 5:58க்கு பிறகுதான் தேய்பிறை சதுர்தசி ஆரம்பமாகிறது. இப்போ நாம் சிவராத்திரியை அனுஷ்டித்து கொண்டிருக்கிறோம். இந்த கண் விழிக்கணுங்கிற விஷயம் எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் வெறும் கண்ணு மட்டும் திறந்திருந்தா போதாது. நிறைய பேருக்கு கண்ணு திறந்திருக்கும், ஆனால் தூங்கிக்கிட்டே இருப்பான் நம்மாள். கண்ணு திறந்திருந்தா மட்டும் விரதம் இல்லை, இந்த ஆன்மாவினுடைய கண்களும் திறந்திருக்கணும். இந்த ஆன்மாவினுடைய கண்களும் இறைவனை நோக்கி தவம் செய்து கொண்டே இருக்கணும். ஒரு காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பச்சை தண்ணி கூட பல்லுல படாமல் விரதம் இருந்தார்கள். இந்த விரதங்கிறது இன்னைக்கு ஆரம்பிக்கிறது இல்லை. முறைப்படி நீங்கள் sivarathiri விரதம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை மத்தியானமே ஆரம்பிச்சிடும். வெள்ளிக்கிழமை மத்தியானம் ஒருவேளை நல்ல சைவ சாப்பாடு சாப்பிடலாம், தப்பு இல்லை. அதற்கு பிறகு விரதம் ஆரம்பமாகிறது. பழையபடி ராத்திரி ஒரு 10 இட்லியை பிச்சு வாயில போடக்கூடாது. மறுநாள் பார்த்தீங்கன்னா முழுமையான விரதம். இன்னைக்கு தான் நாம் எல்லாத்தையும் நமக்கு ஏற்றாறு போல மாற்றி கொண்டோம். அப்படி மாற்றி கொண்டதை பேசுங்கன்னு சொன்னால் நான் பேச தயாராக இருக்கேன். ஆனால் உண்மையை பேசணுமா, மாற்றினதை பேசணுமா? உண்மையை பேசணும். ஏன்னா சாதாரணமான ஆள் இல்லை அவர். உண்மையை தவிர வேறு எதுவும் வாழ்க்கையில் பேசினதில்லை. மத்தியான சாப்பாட்டோடு நிறைவு பண்ணிட்டு சனிக்கிழமை முழு விரதம், பச்சை தண்ணி கூட குடிக்காம விரதம். ஆனால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. சரி, அந்த விரதத்தை என்ன சொன்னாங்க தெரியுமா? சமைத்த ஆகாரத்தை சாப்பிடக்கூடாது. அதான் உண்மையாகவே maha sivarathiri விரதம். சமைச்ச ஆகாரத்தை என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது. அடுப்பில் வச்ச சாப்பாடு சாப்பிடக்கூடாது. அப்படி பார்த்தா பால் கூட குடிக்க முடியாது. தேங்காய் பால் வேணா எடுத்து குடிக்கலாம், பசியை நீக்கிறதுக்கு ஒன்றும் தப்பு இல்லை, உடம்புக்கு ஆரோக்கியம் தேங்காய் பால். அடுப்பில் வச்சு சமைச்சதை ஒரு காலத்தில் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நாம் என்ன செய்கிறோம்? மகா சிவராத்திரியில் பிரசாதங்கிற பேரில் சாம்பார் சாதத்தை போடுறது என்ன, புளியோதரையை போடுறது என்ன, தயிர் சாதத்தை போடுறது என்ன, இதெல்லாம் ஒரு காலத்தில் கிடையவே கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு வாக்கில் சனி, ஜாதகத்தில் உண்மையை பேசியே பழக்கம், பொய்யெல்லாம் பேச முடியாது. இன்றைக்கி தான் நம்ம என்ன செய்கிறோம்? பிரசாதங்கிற பேரில் அதெல்லாம் என்ன செய்கிறோம்? சாப்பிட்றோம். அரிசி ஒரு காலத்தில் சாப்பிட மாட்டாங்க. ஒவ்வொரு அரிசியும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் சிவலிங்க ரூபம். அதனால் அரிசியை எடுத்து சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. அந்த காலத்தில் சாப்பாடே இல்லை, முழு விரதம். அந்த காலத்தில் பச்சை தண்ணி கூட குடிக்கலை. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் என்ன செஞ்சாங்க? ஒவ்வொரு அரிசியும் சிவலிங்க ரூபம் என்கின்ற காரணத்தினால அரிசியை பின்னம் பண்ணி சாப்பிட்டாங்க. அரிசியை உடைச்சி உப்புமா கிண்டி என்ன செஞ்சாங்க? சாப்பிட்டாங்க. அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லையாமா. இதெல்லாம் இவனா உருவாக்கிக்கிட்டது. ஒரு 3 நாள் நம்முடைய ஆன்மாவுக்காக ஒரு 3 நாள் பட்டினி இருக்க முடியாதா? அதான் வெள்ளிக்கிழமை தான் நல்லா வயிறார சாப்பிட்டாச்சுல்ல, அதோடு பேசாமல் இருக்கலாம்ல. சனிக்கிழமை முழு விரதம். இந்த விரதம் முடிஞ்சிட்டு நாளைக்கு காலையில் நாலாம் ஜாமம் முடிஞ்ச உடனே வீட்டில் போய் குளிச்சுட்டு பழையபடி வந்து சிவனை பார்த்துட்டு சிவ சின்னங்களையெல்லாம் தரிசனம் பண்ணி முடித்து, அப்பா வில்வத்தால் அர்ச்சனை பண்ணிட்டேன், 4 கால பூஜையும் பார்த்துட்டேன், இதோட sivarathiri முடிஞ்சுதுன்னு நாளைக்கு காலையில் பழையபடி பழைய குருடி கதவை திரடின்னு சகல வேலையும் ஆரம்பிக்கப்படாது. உடனே நம்மால் அதான் விரதம் முடிஞ்சிட்டு, காலையிலையோட விரதம் முடிஞ்சிட்டுன்னு மத்தியானம் எதெல்லாம் திங்கக்கூடாதோ அதை பூரா திம்பான், எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதை பூரா செய்வான். கிடையவே கிடையாது. நாளைக்கு மத்தியானம் தான் விரதம் முடியுது. நம்முடைய சாஸ்திரம், நம்முடைய ஆகமம் காட்டிய வழி sivarathiri இன்றைக்கு நாலாம் பூஜையோடு நிறைவு பெறவில்லை, மத்தியானம்தான் நிறைவு பெறுது. அப்போ நாளைக்கும் ஆகாரத்தை சுருக்கணும், மத்தியானம் சாப்பிடலாம். நல்ல சாம்பார் நாளைக்கு மத்தியானம் நல்ல சாம்பார். உடனே இப்போ சாப்பாடு போடுவாங்கன்னு நினச்சிக்கலாம் நீங்கள். நாளைக்கு மத்தியானத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு மத்தியானம் நல்ல சாம்பார், கூட்டு, பொரியல் எல்லாம் சாப்பிடலாம். ஆனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி விரதம் எப்படி முடிகிறது தெரியுமா? 2 சிவனடியார்களையாவது உங்கள் அருகில் வச்சு அவர்களுக்கு முதல்ல ஆகாரம் கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் சாப்பிடணும்.
சிவனடியார்கள் இல்லை என்று சொன்னால் யாரெல்லாம் இல்லாதவர்களோ, பசித்தவர்களோ, ஏழைகளோ அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்துட்டு அதற்கு பிறகு நாம சாப்பிட்டா தான் sivarathiri விரதம் நிறைவு பெறுகிறது. அதை விட்டுட்டு அவசர அவசரமாக இன்னைக்கு காலையில் எப்பண்டா நாலாஞ்சாம பூஜை முடியும் அப்படின்ட்டு வீட்டுக்கு போனோடனே ஒரு 20 தோசையை முருகலாக போட்டு உள்ளே தள்ளப்படாது. அதுக்கு பேர் விரதம் இல்லை. எப்பொழுதுமே இந்த உடம்பினுடைய இயக்கங்களுக்கு, அதாவது எத்தனையோ உறுப்புகள் இந்த உடம்புக்குள்ளே இருக்குது, இதுக்கு கொஞ்சமாவது ஓய்வு கொடுக்கணும். அதிலும் குறிப்பாக இந்த குடலுக்கு என்ன செய்யணும்? ஓய்வு கொடுக்கணும். அது சதா ரைஸ் மில் மாதிரி அரைச்சிக்கிட்டே இருந்ததுன்னு வைங்க, சீக்கிரம் நம்ம ஆள் பாஸ்போர்ட் வாங்கிட்டு மேலே போயிடுவான். அதனால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இந்த உடம்பும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கணும்னா இதை போன்ற விரதங்களை எல்லாம் கடைபிடிக்கணும். அதில் முதல் ஜாமோ, ரெண்டாம் ஜாமோ, மூணாம் ஜாமோ, நாலாம் ஜாமோன்னு என்ன அழகாக வழிபாடை சொல்லி தந்தார்கள். இந்த 4 ஜாமத்திலும் கண் விழித்து நாம் என்ன செய்யணும்? சிவனை வழிபாடு செய்யணும், சிவனுடைய நாமத்தை சொல்லணும். இந்த முதல் ஜாமத்தில் சிவனை எப்படி வழிபாடு செய்கிறோம் தெரியுமா? அவருடைய ரூபம் என்ன ரூபம்? சோமாஸ்கந்த ரூபத்தை வழிபாடு செய்கிறோம். 64 வடிவங்கள் சிவனுக்கு. சோமாஸ்கந்த வழிபாடைத்தான் முதல் ஜாமத்தில் செய்கிறோம். ஏன்னு சொன்னா 64 மூர்த்தங்களில் சிவன் மிகவும் மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு வடிவம் எது என்று கேட்டால் சச்சிதானந்த ரூபம். சிவனுக்கும் அம்பாளுக்கும் இடையில யார் அழகாக அமர்ந்திருக்கிறார்? முருகப்பெருமான் அமர்ந்திருக்கிறார். சத்தும் சித்தும் ஆனந்தத்தோடு அமர்ந்திருக்கிறது. அந்த ரூபத்துக்கு பேரு சச்சிதானந்த ரூபம். அந்த ரூபத்தை தான் முதல் ஜாமத்தில் நாம் என்ன செய்கிறோம்? வழிபாடு செய்கிறோம். இந்த முதல் ஜாமத்தை பற்றி பேசணும்னாலே 10 நாள் பேசலாம். ஆனால் இப்போ பேச முடியுமா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் வந்துடுவார். அம்மா கிளம்புங்க, அடுத்தாப்புல ஒரு ஆட்டம் இருக்குது. ரெண்டாவது ஜாமத்தில் ரொம்ப அழகாக ஞானத்தை தரக்கூடிய தட்சிணாமூர்த்தியினுடைய ரூபத்தை வழிபாடு செய்கிறோம். அதனால தான் மஞ்சள் நிற ஆடை. அதனால தான் பழத்தை படைக்கும் போது பலாப்பழத்தை படைக்கிறார்கள், மஞ்சள் நிற ஆடை. ரொம்ப அழகாக முதல் ஜாமத்தில் சிவனுக்கு கழபம் சாத்துவார்கள். கழபம் என்றால் சந்தனம். ரெண்டாவது ரொம்ப அழகாக பச்சை கற்பூர காப்பு சாத்துகிறார்கள். அப்புறம் என்னென்ன மலர்கள், என்னென்ன பழம், அதுக்குள்ளெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக போக இப்போ நேரம் இல்லை. இந்த மூணாவது ஜாமம் ரொம்ப விசேஷம். லிங்கோத்பவர் வழிபாடு என்பது இந்த மூணாம் ஜாமத்தில் தான். ஒரே ஒரு சூட்சமம் சொல்கிறேன். சில பேர் வயோதிகர்கள், நோயாளிகள், கண் விழிச்சு எங்களால் இருக்க முடியலம்மா, இருக்கணும்னு தான் மனசு சொல்லுது, ஆனால் உடம்பு ஒத்துழைக்கலை, என்ன பண்ணலான்னு கேட்டால் முதல் ஜாமம், ரெண்டாம் ஜாமம், நாலாம் ஜாமத்தை கூட விட்டுறலாம், மூணாம் ஜாமம் கண்டிப்பாக சுவாமியை பார்க்கணும். ஏன்னா லிங்கோத்பவராக அவர் என்ன செய்கிறார்? காட்சி கொடுக்கிறார்.
உலகத்தில் நான் பெரியவன் நீ பெரியவன் இருவருக்கிடையே விவாதம் நடந்தது. உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் இடையில. sivan ஒரு அக்னி பிழம்பாக வந்து நின்றார். ஒரு அக்னி தூண் வந்து நின்றது. ரெண்டு பேருக்கும் பாடம் புகட்டுறதுக்கு ஒரு அக்னி தூண் வந்து நின்றது. அந்த அக்னி தூண் எப்படி இருந்தது? மானோடும் மழுவோடும் அபயவரதத்தோடும் காட்சி தந்தது. அபயவரத காட்சிகளோடு அந்த அக்னி ரூபம் பிழம்பாக நின்றது. ஒரு மிகப்பெரிய அக்னி தூண். இதனுடைய அடியையும் முடியையும் காண்றதுக்கு ரெண்டு பேரும் என்ன பாடுபட்டாங்கன்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவர் அன்னப்பறவை ரூபம் எடுத்து போனார் பிரம்மா, இவர் வராகமூர்த்தி ரூபம் எடுத்து போனார் அடியை பார்க்கறதுக்கு. ரெண்டு பேராலையும் பார்க்க முடியல. முடியை காண முயற்சி செய்த பிரம்மா இப்பொழுது இறங்கி வருகிறார். மேலே போய் தேடிட்டு முடியல, இறங்கி வராரு. கூட ஒரு தாழம்பூவும் வருது. அந்த தாழம்பூட்ட சொன்னாரு, எனக்கு நீ ஒரு உதவி பண்ணணுமே. போன உடனே சிவனுடைய முடியை பார்த்துட்டீங்களான்னு திருமாலை என்கிட்ட கேட்பாரு. நான் ஆமாம், நான் பார்க்கலையே அடியம்பாரு. அது ஏன் பொறுப்பு இல்லைன்னு சொல்லுவேன். நான் முடிய பார்த்துட்டனா இல்லையான்னு அவருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அதனால் அவர் பார்த்துட்டாருன்னு நீ கொஞ்சம் பொய் சாட்சி சொல்லணும்னு. யார? தாழம்பூவை. வாழ்க்கையில் எந்த பையெல்லாம் பொய் சாட்சி சொல்கிறானோ அவன் உருப்பட்டதா சரித்திரமே கிடையாது. பெரிய பாவம் அது. பொய் சாட்சி சொல்லணும்னு சொன்ன உடனே தாழம்பூக்காது புத்தி வேண்டாமா? நேராக புறப்பட்டு வந்து நான் சிவனுடைய முடிய பிரம்மா பார்த்தார்ல, அதை நான் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன்னா. நிறைய பேர் நாட்டில் இதைத்தான் செய்வான், பார்த்துருக்கீங்களா? பார்க்காத விஷயத்தை ரெண்டு கண்ணால் பார்த்தாம்மா. அந்த பாவத்தெல்லாம் இந்த சிவராத்திரியில தான் தொலைக்கணும். ரெண்டு கண்ணால் பார்த்தேன்னு தாழம்பூ சொன்ன உடனே சிவனுக்கு கோவம் வந்துட்டு, இந்த பொய் சொன்ன பாரு, இனிமே ஏன் பூஜையில் உனக்கு இடமில்லை. சிவனுடைய சாபம் தாழம்பூவை பீடித்தது. ஆனால் sivan யாரையும் நிரந்தரமாக தண்டிக்கிறவன் இல்லை. அவனைப் போல கருணை காட்டி வரங்களை வாரி கொடுப்பதற்கு வேறு ஒருவன் இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, அம்மா சிவனை போய் ரொம்ப இறுக்கி பிடிச்சா ரொம்ப சோதனை வருமாமே, ரொம்ப கஷ்டம் வருமாமே. sivan கேட்க கேட்க கொடுத்து விடுவார். கேட்டதையெல்லாம் உடனடியாக கொடுக்கக்கூடியவன் sivan. இல்லைன்னா ராவணனுக்கு அவளை வரத்தை தூக்கி கொடுப்பானா? அவன் சாமகானம் பாடுனா அதுக்காக எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுத்தான். அப்பேற்பட்டவன் sivan. சிவனை வழிபாடு செய்தால் சகலமும் கிடைக்கும். இப்போ தாழம்பு சொல்லிச்சு, தெரியாம நான் பொய் சாட்சி சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருப்பான். மன்னிக்கக்கூடியவன் sivan. உடனே அவர் என்ன செஞ்சாரு? எப்பா நீ சொன்ன பொய் சாட்சிக்கு நான் கொடுத்த சாபம் சாபம்தான், ஆனால் அதிலிருந்து ஒரு சின்ன விதி விலக்கு.
இந்த maha sivarathiri வரும்பாரு, மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசி என்று maha sivarathiri விரதத்தை இந்த உலகமே கொண்டாடும். அன்றைக்கு மட்டும் என்னுடைய பூஜையில் நீ இடம் பெறுவாய். ஸோ அன்னைக்கு மட்டும்தான் தாழம்பூவுக்கு இடம். ஆக எந்த ஜாமத்திலும் தாழம்பூ இடம்பெறாது. மூணாம் ஜாமத்தில் மட்டும்தான் தாழம்பூ இடம்பெறும். முதல் ஜாமம், ரெண்டாவது ஜாமம், நாலாவது ஜாமம் வர முடியாட்டா கூட இந்த மூன்றாவது ஜாமத்தில் 12 நாழிகை மட்டும் கோயிலுக்குள்ளே இருந்தால் போதும். நீங்கள் நமசிவாயன்னு கூட சொல்ல வேண்டாம். நீங்கள் கண் விழிச்சு அமைதி ஆலயத்துக்குள்ளே உட்கார்ந்து 12 நாழிகை மட்டும் உள்ளே இருந்தால் போதும். இந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் ஒரு நாளை 24 மணி நேரத்தை 60 நாழிகை என்று கணக்கிட்டார்கள். இந்த மூணாஞ்சாம நேரத்தில் அந்த 12 நாழிகை மட்டும் உள்ளிருந்து என்ன கேட்டாலும் கொடுத்துருவான் sivan. நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுத்துருவான். ஆனால் என்ன கேட்கணும் தெரியுமா? உங்களுக்காக மட்டும் வேண்டுவதல்ல maha sivarathiri. இந்த உலகம் சேமமாக இருக்கணும், இந்த நாடு சுபிட்சமாக இருக்கணும், நல்ல மழை பெய்யணும், உயிர்களெல்லாம் மிக அழகாக செழித்து வாழணும், பயிர்கள் வளரணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு பொதுநலம் கருதி வேண்டக்கூடிய விழா இந்த maha sivarathiri விழா. ஏன்னா பொதுநலம் கருதி தானே அம்பாள் வேண்டுனா அந்த உலக ஜீவராசிகள் அத்தனையும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு வேண்டுனாளா இல்லையா? நாமளும் அப்படி என்ன செய்யணும்? வேண்டணும். ஆக முதல் ஜாமம், இரண்டாம் ஜாமம், மூணாம் ஜாமம். அந்த மூணாம் ஜாமத்தில் தான் லிங்கோத்பவருக்கு அபிஷேகம். sivan உக்கு பின்னாடி இருப்பார் பாருங்க ஆலயத்தில் லிங்கோத்பவர், அவருக்கு அபிஷேகம் செய்கிறோம். அபிஷேகம் செய்து எள் உருண்டை தான் அவருக்கு பிரசாதம். அந்த லிங்கோத்பவரை வழிபாடு செய்து, ஏன்னா இறைவன் லிங்கோத்பவராக காட்சி கொடுத்தது மூணாம் ஜாமம். நாலாவது ஜாமத்தில் லிங்க ரூபமாக காட்சி கொடுக்கிறார் sivan. ஒவ்வொரு ஜாமத்துக்கும் ஒவ்வொரு எண்ணெய், ஒவ்வொரு மலர். முதல் ஜாமத்தில் தாமரை, ரெண்டாவது ஜாமத்தில் இன்ன மலர், மூணாவது ஜாமத்தில் இன்ன மலர்னு மலர்களை பிரித்து வழிபாடு செய்வோம். ஆனால் நாலாம் ஜாமத்தில் மட்டும்தான் அனைத்து கலந்த மலர்களையும் வைத்து sivan உக்கு அர்ச்சனை செய்கிறோம். அன்றைக்கு சிவாய நம சிவாய நமன்னு தாராளமாக நோட்டு போட்டு எல்லாரும் எழுதுறதை நான் பார்த்துருக்கேன். ஆனால் அமைதியாக இருக்கணும். கோயில்லையும் சரி, எங்கே நாம் இன்னைக்கு விழித்திருந்தாலும் நம்முடைய மனசு அமைதியாக இருக்கணும். நோட்டை போட்டு எழுதிக்கிட்டே பக்கத்தில் இருக்கிற ஆள்கிட்ட நீங்கள் எத்தனை தடவை எழுதியிருக்கீங்க? நான் 1000 தடவை எழுதியிருக்கேன். அப்போ 1000 எழுதிட்டீங்களா? நான் 200 தானே எழுதியிருக்கேன். இந்த கதை பேசுகிறதுக்கெல்லாம் கோயிலுக்கு வரக்கூடாது. மனதை அமைதியாக வைத்து sivan இடம் வரங்களை பெறுவதற்குரிய நாள் இந்த maha sivarathiri நன்னாள்.
கோயிலுக்குள்ளே வந்து கதை பேசுகிற வேலையெல்லாம் வேண்டாம். இன்றைக்கி வர வழியே இல்லாமல் காஃபியை குடிச்சிக்கிட்டு சுக்கு தண்ணியை குடிச்சிக்கிட்டு அலையிறோம், போனால் போகுது. ஆனால் உண்மையாகவே விரதம் இருக்க வேண்டும். முழுமையாக நான் விரதம் இருக்க போகிறேன். ஒரு சூட்சமும் உங்களுக்கு சொல்லிட்டு போகிற நேரத்தினுடைய அருமை கருதி இருக்க வேண்டிய முறைப்படி maha sivarathiri விரதத்தை அனுஷ்டித்தால் அஸ்வமேத யாகம் செய்த புண்ணியம் நம்மை வந்து சேரும். அது மட்டுமல்ல, அடுத்த 3 ஆண்டுகளுக்கு, இப்போ இந்த ஆண்டு முறைப்படி sivarathiri விரதத்தை மேற்கொண்ட அடுத்த 3 ஆண்டுகளுக்கு உணவுக்கோ உறக்கத்திற்கோ உடைக்கோ நிம்மதிக்கோ எந்த விதமான தட்டுப்பாடும் இருக்காது. ஆக இந்த அருமையான maha sivarathiri விழாவிலே அந்த விரதத்தினுடைய மகிமையை உணர்ந்து அந்த விரதத்தை மேற்கொண்டு அம்பாளுடைய சிவனுடைய அனுகிரகத்தை பெறுவோம் என்பதை செய்தியாக சொல்லி அருமையான வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.